ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்க்குறது வந்து அந்தி மந்தாரை பூ. அந்தியில் இந்த பூக்கிற இந்த பூ வந்து அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பிங்க் கலர், அப்புறம் எல்லோ கலர், ஒயிட் கலர்லாம் இருக்குது. இப்போது எங்கள்கிட்ட இருக்கிறது இந்த பிங்க் கலர் தான். ரொம்ப அழகாக இருக்கும். இதை வீட்டுக்கு முன்னாடி தான் வச்சுருக்குறோம். சாயங்காலம் 4-5 மணிக்கெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிரும். காலையில் பார்த்தா பூ வாடிடும். இதில் வந்து விதைகள் வந்து இருக்குது. இந்த விதை பார்த்திங்கன்னா மிளகு மாதிரி இருக்கும். இந்த விதைகளை நம்ம எடுத்து புதிய செடிகளை வந்து உருவாக்கலாம். விதை தானே விழுந்து அதுவே முளைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அந்த இடம் ஃபுல்லாகவே இந்த அந்தி மந்தார செடி வந்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த செடி. இது இதோட இலைகளை எடுத்து தோல் நோய்க்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு மெயின்டெனன்ஸும் பெருசாக கிடையாது. ஒரு தடவை விதை போட்டுட்டா போதும், இல்லை செடி எங்கேயாவது கொண்டு வந்து வச்சா போதும், நல்லா வளர ஆரம்பிச்சிரும். சில சமயம் இது வந்து நிறைய விதை விழுந்து களைச்செடி மாதிரி எல்லா இடமும் அப்படியே பரவிடும். இந்த பூ எல்லா சீசன்லேயுமே பூத்துட்ருக்கும்.